அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 16ஆம் நாள், அமாவாசை. அமாவாசை திதி இரவு 12:19 மணி வரை, பிறகு பிரதமை. உத்திரம் நட்சத்திரம் பகல் 12:23 மணி வரை, பிறகு அஸ்தம். யோகம் அமிர்த யோகம். nallaneram 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. rahukaalam மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சர்வ மகாலய அமாவாசை, காந்தி ஜெயந்தி, கரிநாள், சர்வதேச அகிம்சை தினம், காமராஜர் நினைவு தினம். இன்றைய நன்னாளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகள் மேற்கொள்ள, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்றைய தினம் முன்னோர்களை வழிபட நன்மைகள் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.